ஏய் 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 எங்க ஓடுற எங்க ஓடுற? நில்லு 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 நில்லு. புடி புடி புடி, விடாத விடாத விடாதீங்க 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 விடாதீங்க, புடிங்க புடிங்க. எங்க வீட்டுல திருட வரியா நீ? உன்னை நான் விட மாட்டேன். கூட்டு வாங்க தம்பி.
விடுங்க
ம் ம்
ம்.
விடுங்க.
ஏய் வா.
விடு.
ம்
அந்த கம்பளியை எடுறா, இந்த மொகர கிட்ட யாருன்னு பாப்போம்.
ம்.
ஏய், துணியை எடு.
நீதானா அது? ஏற்கனவே மாட்டி சாணி தட்டின, இப்போ திரும்ப வந்து மாட்டிக்கிட்டியா? இப்போ உனக்கு என்ன சம்பவம் காத்துட்டு இருக்குன்னு தெரியலையே.
ஓஹோ, நீதான் மறுபடியும் இங்க திருட வந்தியா?
நான் ஒன்னும் இங்க திருடெல்லாம் வரல, சிவாவை பாக்குறதுக்காக வந்தேன்.
இவனையா? இவன் எதுக்கு நீ பார்க்கணும்? இவனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? கேக்குறேன்ல, பதில் சொல்லு. நீ பதில் சொல்ல மாட்ட. டேய், நீ சொல்ற. இவளுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? இவ எதுக்காக இந்த ராத்திரி நேரத்துல உன்னை தேடி இங்க வந்தா? எங்களுக்கெல்லாம் தெரியாம நீதான் இவளை இங்க வர சொன்னியா?
ஐயோ அப்பச்சி, இவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. உங்ககிட்ட முன்னாடி மாட்டம் போவோம், இவளோட கூட்டாளி திருடி இருக்காளே, அவங்க என்னையும் தெரியும் போய் சொன்னாங்க. இப்போ இவளும் அதே போயே தான் சொல்றா.
இவளை பத்தி உனக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு நல்லாவே தெரியும். இவதான் அன்னைக்கு வரட்டி தட்டுறப்போ இங்கிருந்து தப்பிச்சு ஓடி போனவ. இப்போ எதையோ திருடுறதுக்கு இங்க வந்திருக்கா.
ஐயோ, மறுபடியும் மறுபடியும் என்ன திருடேன்னு சொல்லாதீங்க.
சரி, இனிமேல் உன்னை களவாணின்னு சொல்லட்டுமா?
ஏய், யாரு?
ஏய், என்ன கையெல்லாம் ஓங்குற? ஓங்குன கைய உடைச்சாதான் உனக்கு புத்தி வரும். டேய் மைதா, வீட்டுல பத்து மூட்டை மல்லாட்டம் இருக்குல்ல, அதெல்லாத்தையும் எடுத்து போடு.
ஆ அப்பச்சி, ம்.
இவ அத கையால உரிச்சு போடணும். இதுதான் இந்த திருடிக்கு கொடுக்கிற தண்டனை.
மல்லாட்டையா? அப்படின்னா என்ன?
மல்லாட்டனா வேர்க்கடலம்மா.
ம், கேட்டுக்கிட்டியா? இந்த பத்து மூட்டை மல்லாட்டையையும் உன் கையால தான் உரிச்சு போடணும். ஏய் மைதா, கூட்டிட்டு போட இவள.
சபஜி வா போலாம். ஏன் நிக்கிற?
ஏய் திருட்டு களவாணி, நல்லா ஞாபகம் வச்சுக்க. மல்லாட்டைய ஒழுங்கா உரிக்கல உன் தோலை உரிச்சு போடுவேன்.
ஆமா
வா.
போ போ போன்னு சொல்றேன்.
ஆ,
போ.
நீ போமா உள்ள. ஆ.